dindigul மாவட்டம் பழனி ஆயக்குடி பேரூராட்சிக்குட்பட்ட பதினாறாவது வார்டு பகுதியில் கடந்த ஐம்பது வருடங்களாக வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான நிலம் என்று தெரியாமல் அப்பகுதி பொதுமக்கள் குடியிருந்து வந்த நிலையில் தற்போது ஆயக்குடி ஜமாத் நிர்வாகத்தின் மூலம் வக்ஃப் போர்டு வாரியம் அனைவரையும் காலி செய்ய வேண்டும் என அறிவிப்பு செய்தனர். மேலும் அப்பகுதியில் ஆயக்குடி பேரூராட்சி நிர்வாகத்தின் மூலம் குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என அறிவிப்பு செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஆயக்குடி ஜமாத் நிர்வாகம் மற்றும் பதினாறாவது வார்டு பொதுமக்கள் ஆகிய இரு தரப்பினரிடையே வட்டாட்சியர் சஞ்சய் காந்தி, காவல் துணை கண்காணிப்பாளர் தனஜெயம், ஆயக்குடி காவல் ஆய்வாளர் பாலமுருகன், பேரூராட்சி தலைவர் மேனகா ஆனந்த், செயல் அலுவலர் செல்வகுமார், துணைத் தலைவர் சுதாமணி ஆகியோர் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றன. இந்த பேச்சுவார்த்தையில் வக்ஃப் போர்டு வாரியத்திற்கு சொந்தமான இடத்தை அளந்து உறுதிப்படுத்துவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. மேலும் அதுவரை அப்பகுதி மக்களுக்கு எந்தவித இடையூறும் செய்யக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து இரு தரப்பினரும் இதை ஏற்றுக்கொண்டு அமைதி பேச்சுவார்த்தையில் சமூகமாக முடிவுற்றன.
ஆயக்குடி பேரூராட்சி பகுதியில் அறுபத்தைந்து ஆண்டு காலமாக வக்போர்டு இடத்தில் வசிக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்த வேண்டி வக்போர்டு வாரியம் கொடுத்த மனுவின் அடிப்படையில் இன்று தாலுகா அலுவலகத்தில் தாசில்தார் மற்றும் உயர் அதிகாரிகள் விசாரணை செய்ததன் அடிப்படையில் எங்களுக்கு அதே இடத்தில் மீண்டும் குடியமர்த்தப்பட படுவதற்காகவும் வேறு இடம் அவர்களுக்கு மாற்று இடம் வழங்குவதென்றும் பேச்சுவார்த்தையின் மூலம் பேசி முடிக்கப்பட்டது. இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த இடத்தில் எந்த விதமான வெளியேற்றம் செய்யக்கூடாது என்பதையும் நாங்கள் தெரிவித்துள்ளோம். எங்கள் பகுதி மக்கள் அந்த பகுதியில் ஆண்டு அறுபத்தைந்து காலமாக வசித்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் எங்களுக்கே அந்த இடம் வழங்கப்பட வேண்டும் என்றும் அந்த இடத்திலிருந்து எந்த விதமான ரசீது ரசீதுகளோ வீட்டு வரி ரசீதோ டிசி செய்யக்கூடாது என்பதை எங்களுடைய கோரிக்கையாக தெரிவித்தோ தெரிவித்தோம். அதன் அடிப்படையில் செய்து தருகிறோம் என்றிருக்கிற என்றிருக்கிறார்கள். இது குறித்து பழனி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக வக்போர்டு வாரியத்தையும் அணுகி எங்களுடைய குறைகளை விரைவில் தீர்த்துக் கொள்வோம் என்று எங்களுடைய பகுதி மக்களாக சார்பிலும் மக்கள் பிரதிநிதி கவுன்சிலர் சரஸ்வதி சார்பிலும் கேட்டுக்கொள்கின்றோம். வாஞ்சிநாதன், விடுதலை சிறுத்தை.